Speech something.
Hello everyone. This is Mukesh Raj from Borneo Schematic team. Everyone here who know about Borneo Schematic? Okay. So today I came here to give you all free Borneo Schematic. So who don't have, enjoy Borneo Schematic, okay? This is very good software for hardware repair and it's more than 5 years and you don't use Borneo. Why? Maybe here no reseller of Borneo Schematic, I think. Okay. If anyone need, he can contact to me to sell here in Madurai. Okay, thank you so much.
Thank you, sir. And it's time for honoring you.
Hannah, Hannah.
So,
அதாவது கொச்சின்ல ஒரு மீட்டிங் நடந்துச்சு. யாரெல்லாம் வந்தீங்க கொச்சினுக்கு? நான் என் சார்பாக வந்து டெல்லியிலேருந்து இவங்களை அனுப்புகிறோம் அப்படின்ற மாதிரி மெசேஜ் பண்ணார். உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டார். கொச்சினில் கொடுத்த மாதிரி ஏதாவது நம்ம மக்களுக்கு ஏதாவது கொடுப்பீங்களான்னு கேட்டாங்க. உங்களுக்கு இவர் எல்லாமே அரேஞ்ச் பண்ணுவாருன்னு சொன்னார். நான் கேட்டது ஒரு 200 கிடைக்குமான்னு அப்படி தயங்கி தயங்கி கேட்டு 350 கொடுத்துருக்காரு நம்மளுக்கு. 2 மாதம் இலவச சாஃப்ட்வேரு எல்லாருக்கும், சேல்ஸ் அண்ட் சர்வீஸில் உள்ள எல்லாருமே வாங்கிக்கலாம். சேல்ஸில் உள்ளவங்க உங்ககிட்ட சர்வீஸ் நீங்கள் கொடுப்பீங்களா, அவங்களுக்கு நீங்கள் கிஃப்டாக கொடுத்துக்கலாம். நன்றி.
Thank you, thank you so much, sir.
நிறைய பேருக்கு வந்து போர்னியானா என்ன அப்படிங்கிறது சர்வீஸ் டெக்னீஷியனுக்கு தெரியும், சேல்ஸில் உள்ளவங்களுக்கு தெரியாது. சர்வீஸ் டெக்னீஷியனுக்கு வந்து போர்னியான்னு கேள்விப்பட்டிருப்பாங்க. அந்த போர்னியாவை நாங்கள் ஃப்ரீயாக 2 மாதம் கொடுத்துருவோம். அதோட ஒர்த்து தெரியணும் இல்லையா, அது எதுக்காக யூஸ் பண்ணுறோம் என்னன்றது. அதை வந்து அவங்க ஹிந்திலேயோ இங்கிலீஷ்லேயோ பண்ணால் அவங்களுக்கு வந்து அவ்வளோ தூரம் வராதுன்றதுக்காக ஒரு SNR அதை அப்படி இன்ஸ்டியூட்லேருந்து அவங்க வந்து அந்த போர்னியாவில் இருந்து உங்களுக்கு ஒரு 20 மினிட்ஸ் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. கொஞ்சம் யாரும் வெளில போக வேணாம். அது போர்னியா சம்மந்தமாக நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மொபைலை வந்து நீங்கள் யாரோட உதவியும் இல்லாமல் நீங்களே உட்காந்து சர்வீஸ் பண்ணிடலாம். எப்படின்னா ஒரு மொபைலில் எங்கே பிரச்சனை இருக்குது என்ன இருக்குது அப்படிங்கிறத அந்த போர்னியா சாஃப்ட்வேர் உங்களுக்கு காமிச்சு கொடுத்துரும். நீங்கள் அந்த 20 மினிட்ஸ் கிளாஸ் மட்டும் நீங்கள் கேட்டிங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அந்த சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் பண்ணி நீங்களே அந்த மொபைலை சர்ச் பண்ணி இந்த மொபைலில் என்ன ப்ராப்ளம் இருக்குன்றதை பார்த்துருவீங்க. தயவுசெய்து யாரும் வெளியில் போயிட வேணாம், அந்த கிளாஸ் மட்டும் அட்டன் பண்ணுங்கள். Welcome, welcome.
So let's welcome the team from S7R Institute. உங்களுக்கான அந்த borneo பத்தி, அந்த ஆப் பத்தி கம்ப்ளீட் டீடைல்ஸ் இவர் சொல்லி கொடுக்க போறாங்க. ஸோ கிளாஸ் முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Because இன்னைக்கு எல்லாருக்குமே வந்து அந்த borneo app sir சொன்ன மாதிரி லாகின் பண்ணி தர போறோம். ஸோ இன்னையில இருந்து நீங்க அதை யூஸ் பண்ண போறீங்க ஃபார் 2 months. அதனால நீங்க என்ன டவுட்ஸ் இருந்தாலுமே இமீடியட்டா கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
Good afternoon everyone. So SMR technology பற்றி மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். யார் யார் தெரியும்?
Okay, super. இல்லை, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ், எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க. So first of all Mohammed Sharif sir, thank you for wonderful opportunity. And next thank to my team members and my SN students, wonderful, thank you. இன்னைக்கு நீங்கள் எல்லாமே மேக்ஸிமம் சர்வீஸ்லாம் பார்ப்பீங்க, போர்டு லெவல் சர்வீஸு பார்ப்பீங்க, நெட்லேருந்து இந்த மாதிரி டயக்ராம் எடுத்து இந்த மாதிரி யூடியூப்பை பார்த்துமா பண்ணுவீங்க. பட் மெயின் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போர்டு லெவல் சர்வீஸ் பார்க்கணும்னா உங்களுக்கு இந்த மாதிரி போர்னியோ சிமெண்ட் டயக்ராம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்கும். ஓகேண்ணா? ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெருசு என்னன்னா லைன் எப்படி பார்க்குறது, ட்ராக் லைன் எப்படி பார்க்குறது, சர்க்யூட் எப்படி பண்ணுறது, இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேண்ணா? ஸோ நாங்கள் சொல்லித்தரது பார்த்தீங்கன்னா அப்படியே தெரியும். இப்போ எல்லாத்துக்கும் தெரியும், ரெஜிஸ்டர், கெப்பாசிட்டர், ஒர்க்கிங் பிரின்சிபல் தெரியும். அந்த இடத்துல ஒரு மின்தடை வரும், வோல்டேஜ் குறைச்சி தரும். எதனால அந்த இடத்துல இத்தனை ஓம்ஸ் ரெஜிஸ்டர் வச்சுக்கணும் தெரியுமா? தெரியாது. ஸோ நான் கிளாஸ் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே சொல்லி தரோம். ஹை பாஸ் எந்த இடத்துல வைக்கணும், லோ பாஸ் ரெஜிஸ்டர் எப்படி பண்ணுறாங்க, ஸோ அந்த இடத்துல என்ன சர்க்யூட் யூஸ் பண்ணியிருக்காங்க, எதுக்குன்னு சர்க்யூட் யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் அதெல்லாம் தெரிஞ்சாதான் நீங்கள் வந்து ஒரு கரெக்டான ஒரு டெக்னீஷியனாக ஆக முடியும், எல்லா சர்வீஸ் பார்க்க முடியும். பாதி பேர் நினைப்பாங்க லைன் தான் கம்ப்ளைண்ட் ஆகும், but CBIC complaint, EMC complaint, so இந்த மாதிரி ஐசி கம்ப்ளைண்ட்னு போயிடுவாங்க. ஓகேண்ணா? பட் என்ன ஒன்றா நீங்கள் உட்காந்து ஒரு 5 நிமிஷம் உட்காந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகேண்ணா? ஸோ இப்போ வந்து எங்கள் டீமில் வந்து ஹரிகிருஷ்ணன் அண்ட் சோபிராஜ் சார் 2 பேரும் வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து போர்னியோ சிமெண்ட் எப்படி யூஸ் பண்ணணும், அதில் வந்து ஆடியோ சொல்யூஷன் எப்படி இருக்கும், காம்பவுண்ட் எப்படி பார்க்கணும், அதை ஃபுல்லாக ஃபுல்லாக அவங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதில் ஏதாச்சும் சார்ஜிங் சர்க்யூட் எடுத்து உங்க ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நீங்கள் ஃபுல்லாக கேளுங்க, உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா லாஸ்ட்டில் கேளுங்க, அவங்க உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஓகேவா? போயிடலாமா கிளாஸுக்கு? ஓகேண்ணா? ஸோ லாஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் மட்டும் நான் எஸ்எம் நான் எந்த மாதிரி நடக்குது, எந்த மாதிரி கிளாஸ் இருக்குன்னு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேண்ணா? Thank you.
ஏதாச்சும் ஒரு நம்ம இப்போ சப்போஸ் ஏதாச்சும் ஒரு மாடலில் சார்ஜ் ஏறல, சார்ஜ் ஏறலாட்டி நம்ம என்ன பண்ணுவோம்? கனெக்டர் எடுத்து மாற்றுவோம், இல்லாட்டி சப்போர்ட்டை மாற்றுவோம், மேலே இருக்க ஸ்டிப்பை மாற்றுவோம். அது வரைக்கும் தான் நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் போர்டு லெவல் பிரச்சனைன்னு வெளியே கொடுத்து வெளியே பார்ப்போம். அதை நம்மளே பார்க்கலாம். இந்த போர்டு ஸ்கீமாட்டிக்ஸ் இருந்துச்சுன்னா அது எப்படி பார்க்குறதுனா, அந்த ஃபோனோட மாடலை வச்சு ஹார்ட்வேர் சொல்யூஷன் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் காம்பனண்ட் நேம்னு இருக்கும். அது சார்ஜர் டேட்டா. இதான் சார்ஜிங் ஐசி. இப்போ நம்ம சார்ஜர் இல்லாட்டி கனெக்டரை மாற்றிட்டு ஸ்டிப்பை மாற்றிட்டு தான் உட்காந்துருப்போம். அதுக்கப்புறம் நம்ம போர்டு லெவல் பிரச்சனைன்னு சொல்லி வேறு சர்வீஸ் சென்டர் கொடுத்து ரெடி பண்ணுவோம். ஆனால் ஸ்கீமாட்டிக்ஸ் இருந்துச்சுன்னா நம்மளே பார்க்கலாம். ஹார்ட்வேர் சொல்யூஷனை வச்சு மேனுவலாக செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதான் சார்ஜிங் ஐசி. ஓகே, இந்த ரெட் கலர் லைன் தெரியுதா? ரெட் கலர் லைன் தெரியுதா? அதான் விபஸ் லைன் சொல்லுவாங்க. நம்ம சார்ஜ் கனெக்ட் போடுறோம்ல, பிளகின் பண்ணுறோம்ல, அதுல இருந்து 5 வோல்டேஜ் வரும்னு சொல்லுவாங்க. அது டைரெக்டாக எங்கே வரும்னா ஒரு ஓவிபி ஐசியிலேருந்து சார்ஜிங் ஐசிக்கு இன்புட்டாக போகும். அதான் பக் பண்ணி 4.2 வோல்டேஜ் கொடுத்து நம்ம சர்க்கியூட்டுக்கே வோல்டேஜ் அனுப்புவோம். அந்த வோல்டேஜ் எதுவும் இங்கே போகலாட்டி சார்ஜ் ஏறாது. இப்போ நீங்கள் சார்ஜ் போடுறீங்க, சார்ஜ் ஏறவே இல்லை, நம்ம இங்கே வந்து செக் பண்ணணும். இந்த 4 5 வோல்டேஜ் வந்துருச்சான்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஓவிபிஐசியை தாண்டி 5 வோல்டேஜ் வந்துருச்சா நம்ம பார்க்கணும். வரலைன்னா அந்த லைனில் எதுவும் ஷார்ட் சர்க்யூட்டாக இருக்கலாம், இல்லாச்சும் ஏதாச்சும் ஓப்பனாக இருக்கலாம், ரெசிஸ்டர் எதுவும் ஓப்பன் ஆகிருக்கலாம், இல்லை கெப்பாசிட்டர் எதுவும் ஷார்ட் ஆகிருக்கலாம். அதை நம்ம செக் பண்ணி அதை ரீப்ளேஸ் பண்ணாலோ இல்லை மாற்றி விட்டாலோ போதும், ரெடி ஆயிரும். அப்படி வந்துருச்சு அதுக்கப்புறமும் சார்ஜ் ஏறல அப்படின்னா நம்ம ஐசியை தான் செக் பண்ணி பார்க்கணும். ஒரு ஐசியை மாற்றுறதுக்கு முன்னாடி அந்த ஐசிக்கு ஒர்க்கிங் வோல்டேஜ் வருதா, அந்த ஐசிக்கு எனேபிள் வோல்டேஜ் வருதான்னு எல்லாமே பார்த்து தான் செக் பண்ணணும். எல்லாமே வந்துருச்சு ஆனால் சார்ஜ் ஏறலைன்னா நம்ம ஐசி எடுத்து ரீப்ளேஸ் பண்ணாவே போதும், சார்ஜ் ஏற ஆரம்பிச்சிடும். இப்படி தான் ஒரு ஃபால்ட்டை டயக்னோஸ் பண்ணணும். நம்ம லைன் படி போய் இதை சர்க்யூட்டை பார்த்து ரெடி பண்ணாவே மேக்ஸிமம் கம்ப்ளைண்ட் ஃபுல்லாக ரெடி ஆயிரும். இது ஒரு சார்ஜர் ஏறுறதுக்கான ஐசி, சார்ஜர் ஐசின்னு சொல்லுவாங்க, சார்ஜிங் ஐசின்னு சொல்லுவாங்க. இதுபடி தான் நம்ம வந்து எல்லா கம்ப்ளைண்ட்டும் செக் பண்ணணும். இதே எல்சிடி லைட்டிங் வரல அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டுக்கெலாம் அதே மாதிரி எல்சிடின்னு இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா அது எப்படி சர்க்யூட் போகுதுன்னு காமிச்சிருவாங்க. இப்போ டிஸ்பிளே மாற்றியுமே லைட்டு வரலை, புது டிஸ்பிளே மாற்றிட்டேன் அப்பயுமே எனக்கு வந்து ஆன் ஆகலை அப்படின்ற டயத்துலலாம் இங்கே வந்து பார்க்கணும். நம்ம எவ்வளவோ காம்போ வாங்கி மாற்றி பார்த்துருப்போம், லைட்டே வராது, ஆனால் வைப்ரஸ் மட்டும் வரும். அப்படி டயத்துலலாம் என்ன ஆகும்னா லைட், அதாவது பேக் லைட் டிரைவர்னு சொல்லுவாங்க, அந்த லைட்டிங் வராமல் இருந்தாவோட இந்த பிரச்சனை வரும். அதுக்கு இந்த இதுதான் செக் பண்ணுது எல்இடி. இது எல்இடி பேக் லைட்டோட டிரைவரு. இதுல இருந்தால் அந்த ஒரு 35 வோல்டேஜ் பூஸ்ட் ஆகி வரும். இந்த வோல்டேஜ் டிஸ்பிளேக்கு போனால் தான் டிஸ்பிளே இருக்கிற லைட் எரியும். அந்த வோல்டேஜ் போகாமல் இருந்தாவோட அந்த பிரச்சனை வரும். அப்போ இதை வந்து செக் பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த ஐசிக்கான ஒர்க்கிங் வோல்டேஜ் வருதா, இந்த ஐசிக்கான எனேபிள் வோல்டேஜ் வருதா எல்லான்னு பார்த்துட்டு எல்லாம் வந்துருச்சுன்னா அந்த ஐசி எடுத்து ரீப்ளேஸ் பண்ணாவே மேக்ஸிமம் ரெடி ஆயிரும். பட் ஐசிக்கான ஒர்க்கிங் வோல்டேஜே வரலாட்டி அந்த லைனில் எதுவும் ஷார்ட் இருக்கான்னு பார்த்து ஒவ்வொரு லைன் அதிலே போட்டிருப்பாங்க பாருங்க. இந்த ரெட் கலர் பாருங்க, எங்கேருந்து வருதுன்னு பாருங்க. டேரெக்டாக விபேட் சார்ஜிங் ஐசிலேருந்து வருதான், விபிஹெச்லேருந்து வரும். விபிஹெச்னு சொல்கிறது தான் சார்ஜிங் ஐசி. அதுலேருந்து அந்த ஐசிக்கு ஒர்க்கிங் வோல்டேஜ் வரும். இந்த முதல்ல இந்த வோல்டேஜ் வருதான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் இந்த ஐசி எப்பெல்லாம் வேலை செய்யுன்றக்காண்டி ஒரு எனேபிள் வோல்டேஜ் வரும், அதுவும் வருதான்னு பார்க்கணும். அது இந்த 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 டாட் லைன் இந்த ரெண்டும் வருதான்னு பார்த்தாவே மேக்ஸிமம் லைட்டிங் வந்துடும். வரலாட்டி தான் லைட்டிங் வராமல் இருக்கும். அப்படி டயத்தில் தான் இந்த ஐசி எடுத்து மாற்றணும். இல்லாட்டி இந்த ஐசி வேலை செய்யுது ஆனால் வோல்டேஜ் வரல அப்படின்னா அந்த வோல்டேஜ் லைனில் எதுவும் ஷார்ட் சர்க்யூட்டாக இருக்கலாம். அப்போ அந்த என்ன ஷார்ட் ஆயிருக்கு என்னன்னு பார்த்து ரெடி பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு லைட்டிங் வந்துடும். இந்த மாதிரி தான் எந்த கம்ப்ளைண்டாக இருந்தாலும் உங்களுக்கு ஹார்ட்வேர் சொல்யூஷன்லேயே தெளிவாக போட்டிருப்பாங்க. அதை வச்சு நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து காம்பனண்ட் நேம், ஒரு போர்டு வச்சு செக்ஷன் எது எது அப்படின்னு பார்க்குறதுக்கு காம்பனண்ட் நேம்னு ஒன்று இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. என்னென்ன ஐசி இருக்குது ஒரு போர்டில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அதெல்லாம் பார்க்குறதுக்கு அந்த காம்பனண்ட் நேமை கொடுத்தீங்கன்னா வந்துடும். இதை பாருங்க, இது சிபியூ, இது இஎம்எம்சி, இது ஆடியோ ஆம்பிளிஃபையரு, இப்படி எல்லாத்துக்குமே நேம் கொடுத்துருப்பாங்க. சரி, ஒரு போர்டை பார்த்து எந்தெந்த செக்ஷனு அப்படின்னு தெரியலாட்டி நம்ம ஹார்ட்வேர் சொல்யூஷன் ஓப்பன் பண்ணி அது என்ன செக்ஷன்ட்டு நம்ம அதை பார்த்தாவே தெரிஞ்சிடும் உங்களுக்கு. இது ஆம்பிளிஃபையர் ஐசி, இது சிபியூ, இது இஎம்எம்சி அப்படின்னு தெரிஞ்சிடும் உங்களுக்கு. இதை வச்சே நீங்கள் ஃபால்ட் ஃபைண்ட் பண்ணலாம்.
ஹாய், என் பேர் ஹரிகிருஷ்ணன். நான் எஸ்எம்ஆர் டெக்னாலஜியில் வந்து மொபைல் சர்வீஸ் ட்ரைனியாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இவர் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபோன் மட்டும் நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை, சரிங்களா? லேப்டாப்பு, சிஸ்டம், மேக் புக் இதெல்லாம் யூஸ் பண்ணுறோம், சரிங்களா? அதுவும் சர்வீஸ் வந்து நம்ம நிறையா பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ போர்னியில் பார்த்தீங்கன்னா மேக்கு உங்களுக்கு பிசி, லேப்டாப்புக்கும் சர்க்கியூட்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம அதை ஃபைன் பண்ணியும் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து உங்களுக்கு மேக் டிவைஸ் யூஸ் பண்ணுறாங்களே, அதில் ஏதாவது ஃபால்ட் உங்களுக்கு டயக்னோஸ் பண்ணி சர்க்கியூட்ஸ் ரெடி பண்ணணும் அப்படின்னா இந்த ஆப்ஷனில் போயிட்டு உங்களுக்கு என்ன மாடலோ அதை வந்து சர்ச் பண்ணி அதுக்கான சொல்யூஷனை பார்த்துக்கலாம். அடுத்த ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு போர்டு வியூ அப்படியே வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லைன் பை லைனாக அந்த லைன் எங்கேருந்து வருது, எதோட கனெக்ட் ஆகிருக்கு, இப்படி ஒவ்வொன்றா அப்படியே நீங்கள் லைனாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். சம் வோல்டேஜ் எவ்வளோ அதுக்கு இன்புட் ஆகுது, அவுட்புட் எவ்வளோ வோல்டேஜ் ப்ரொடியூஸ் ஆகுது, இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் இதில் நோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? அடுத்து வந்து லேப்டாப் சிஸ்டத்துக்கும் உங்களுக்கு சர்க்கியூட் இருக்குது, நீங்கள் அதுலேயும் வந்து எல்லாமே பார்த்துக்கலாம். சரி, அடுத்து வந்து இப்போ ஃபோனில் வந்து சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே சர்க்கியூட் நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து ப்ராப்ளம் ஃபைன் பண்ணுறோம். இப்போ வந்து பவர் ஐசி தான் நம்மளுக்கு பிரச்சனை அப்படின்ட்டு ஃபைன் பண்ணுறோம். சம்டைம்ஸ் வந்து அதை சேஞ்ச் பண்ணுற மாதிரி வரும், சரிங்களா? நீங்கள் வெளியே இருக்க ரீட்டைல்கள்லாம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஐசி சில ஐசி வந்து கிடைக்கிறது இல்லை, சரிங்களா? இப்போ சப்போஸ் நம்மகிட்ட ஏதாவது ஸ்கிராப் போர்டு இது இருக்குது அப்படின்னா நம்ம கையில் இருக்க போர்டில் வந்து அந்த ஐசி வந்து எந்த போர்டில் இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து இங்கே சர்ச் காம்பனண்ட் பிசிடின்னு இருக்கும். இதில் போயிட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன காம்பனண்ட் வேணுமோ அதை சர்ச் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம், சரிங்களா? அதை ஓப்பன் பண்ணுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சர்ச் பண்ணி உங்களுக்கு என்ன வேணும், சப்போஸ் வந்து ஐசி WDR IC இருக்கு, அதை ஓப்பன் பண்ணுங்க, சரிங்களா? இந்த ஐசி வந்து நம்ம கையில் என்ன மாடல் வச்சிருக்கோம் அப்படின்றத இதில் பார்த்துக்கலாம். சப்போஸ் நம்ம கையில் அந்த மாடல்னாலும் இப்போ பொதுவாக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சர்க்கிளில் வந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அவட்ட ஏதாவது ஸ்கேர் போர்டு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அதுலேருந்து ஐசி வந்து எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போ நீங்கள் மார்க்கெட்டில் வாங்குற ஐசிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐசி வந்து நம்ம ரீபால் பண்ணி வச்சதுக்கப்புறமும் ஒர்க் ஆகலை. சம்டைம்ஸ் வந்து நம்ம மிஸ்டேக்னால ஒர்க் ஆகலையா இல்லை ஐசியை வேலை செய்யலையான்றலாம் இருக்கும். மேக்ஸிமம் இந்த மாதிரி ஸ்கிராப் போர்டில் ஒர்க் எடுத்து யூஸ் பண்ணீங்கன்னா பர்ஃபெக்டாக உங்களுக்கு வேலை செய்யும், சரிங்களா? இதில் வந்து ஐசிக்கு மட்டும் இல்லை, கேமராவோட கனெக்டரு, டிஸ்பிளே கனெக்டரு, இது மாதிரி மோஸ்ட்லி உங்களுக்கு எல்லாமே இதில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு டைமும் நம்ம போய் கடையில் போயிட்டு வாங்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம கையில் என்ன ஸ்கிராப் போர்டு இருக்கோ அந்த ஸ்கிராப் போர்டுக்கான மாடலை போட்டு நம்மளுக்கு என்ன ஐசி வேணும் அப்படின்றத ஐசிக்குன்னு ஒரு நம்பர் இருக்கும், சரிங்களா? அந்த ஐசி நம்பரை சர்ச் பண்ணிட்டீங்கன்னா எந்தெந்த போர்டில் அந்தந்த ஐசி இருக்குது அதுலேருந்து நீங்கள் எடுத்து நீங்கள் வச்சுக்கலாம், சரிங்களா?
சரி, அடுத்து வந்து ஃபோனில் வந்து ஹார்ட்வேர் சைடு மட்டும் பிரச்சனை வர்றதில்லை, சாஃப்ட்வேர் சைடும் பிரச்சனை நிறையா வருது. இப்போ சாஃப்ட்வேர்னா நம்ம ஓஎஸ் ஃபிளாஷ் பண்ணுவோம், சரிங்களா? ஓஎஸ் ஃபிளாஷ் பண்ணோம், நம்ம வந்து நார்மலாக நெட்டில் போயிட்டு ஓஎஸ் ஃபைல் டவுன்லோட் பண்ணுவோம். இதில் ஓஎஸ் ஃபைல் டவுன்லோட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஆப்ஷன் இதிலே கொடுத்துட்றாங்க. இப்போ இஎம்எம்சி ப்ரோக்ராம் பண்ணுறது, டம்ப் ஃபைல் ரீட் பண்ணுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி டேரெக்டாக நீங்கள் ஃபோனை ஃப்ளாஷ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து புது மாடல்லாம் நிறைய வந்துகிட்டு இருக்கு. சரி, அதுக்கானலாம் நம்ம எல்லா மாடலும் இதில் இருக்குமானா சம்டைம்ஸ் இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு கீழே வந்து ரெக்வஸ்ட் ஆப்ஷன் இருக்கும். எனக்கு இந்த மாடலுக்கு வந்து இந்த சர்க்கியூட் வேணும் அப்படின்னாலுமே அதில் நீங்கள் சர்ச் பண்ணி நீங்கள் மெசேஜ் மாதிரி பண்ணி விட்டீங்கன்னா கூடிய சீக்கிரம் உங்களுக்கு அதையுமே அப்டேட் பண்ணிடுவாங்க, சரிங்களா? சரி, சப்போஸ் எனக்கு போர்னியோ வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஹெல்ப்னு மேலே ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் போயிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா ஆன்லைனில் போயிட்டு போர்னியோ சிமாட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணீங்கன்னா அதோட அஃபீஷியல் சைட்டில் போகும். அதில் நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர் இருப்பாங்க, நீங்கள் அங்கேருந்து கூட பை பண்ணி வாங்கிக்கலாம். சிங்கிள் யூஸராகவும் வச்சுருப்பாங்க, டபுள் யூசரு. டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 3 months, 6 months, 1 year இந்த மாதிரி உங்களுக்கு வேரியண்ட்டாக இருக்கும். நீங்கள் டூயல் யூஸராக வாங்கினாலும் வாங்கிக்கலாம், சிங்கிள் யூஸர்னாலும் வாங்கிக்கலாம். இப்போ சிங்கிள் யூஸராக வாங்கினீங்க அப்படின்னா ஒன் பிசியில் தான் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து வேறு லேப்டாப்பில் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, அதாவது ஒரு ஐடியா வச்சு ரெண்டு பேரும் யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்ல வரேன், சரிங்களா? ஒரு ஐடி வாங்கினீங்கன்னா நீங்கள் மட்டும் தான் உங்கள் பிசியில் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். சப்போஸ் லேப்டாப் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் கான்டாக்டில் போய் அவங்ககிட்ட மெசேஜ் பண்ணி இந்த மாதிரி டேமேஜ் ஆச்சுனோட ஐடியை வந்து மறுபடியும் ஒரு ஆக்டிவேஷன் கோட் சென்ட் பண்ணுவாங்க, சரிங்க? அதை ஆக்டிவேட் பண்ணி நீங்கள் மறுபடியும் ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் உங்கள் ஐடியை வந்து வேற ஆள் போட்டு வேறு பிசியில் யூஸ் பண்ண முடியாது, ஓகேவா? நீங்கள் அப்படி டபுள் யூஸராக வேணும்னா நீங்கள் டபுள் யூஸராக வாங்கிக்கலாம் போர்னியோவில், சரிங்களா? அவ்வளோ, thank you.
எல்லாருக்குமே சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது போக ஸ்டால் போட்ட எல்லாருக்கும் ஸ்டால் போட்டிருக்காங்கல்ல, அவங்க நம்ம வந்திருக்க எல்லா மெம்பர்ஸ்க்கும் gift provide பண்ண போகிறாங்க. இது எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் நடக்க போகுது. ஸோ அதனால் யாரும் கிளம்பிட வேண்டாம். கடைசியாக தான் இந்த 2 மாதம் கூப்பன் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்க போகிறாங்க. ஸோ எல்லாருமே கடைசி வரைக்கும் இருந்து முடிச்சு கொடுத்துட்டு போனால் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்.
ஓகே, ஸோ இப்போ பார்த்த ஃபுல்லாமே நீங்கள் பேசிக்காக தான் பார்த்தீங்க. அந்த இந்த எல்இடியில் வேலை நேம் வந்து கரெக்டாக தெரியலை, ஓகேண்ணா. ஸோ சார் வந்து உங்களுக்கு 2 மந்த் ஃப்ரீயாக தராங்களா, அதில் நீங்கள் ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள். ஏதாச்சும் ஒரு மாடல் எடுத்து அந்த மாடலில் வந்து என்ன செக்ஷன் இருக்குது அதை பாருங்க, ஓகேண்ணா. ஸோ ஃபோனுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ இது இருக்குது, ஓகேண்ணா. நம்ம பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உள்ள போகிறது பார்த்தீங்கன்னா அனலாக்காக போவோம், அது கோடாக்ஸ் ஐசி மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டலாக மாறும். அப்போ பார்த்தீங்கன்னா பவர் ஆம்பிளிஃபை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேட்க வேண்டிய பூஸ்டப் பண்ணி தரோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தனித்தனி செக்ஷனும் நிறையா வேலை இருக்குது ஃபோனில், ஓகேங்களா. ஸோ நம்ம ஃபோன் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கம்ப்ளைண்ட்னா அது தூக்கி போட்டு அடுத்த இதாக பண்ணிடுறாங்க, இல்லை ஐசி கம்ப்ளைண்ட் போட்டுறாங்க. பட் என்ன ஒன்று, இந்த மாதிரி போர்னியோ சிமெண்ட் டயக்ராம் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா அந்த ட்ராக் லைன் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ஓகேண்ணா.
எல்லோருக்கும்.
ஸோ வேற எதுவும் டவுட் இருக்கா உங்களுக்கு?
ஓகே, நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க. நம்ம S7R technology எங்கே இருக்குன்னா கடச்சனேந்தலா இருக்கு. நம்ம என்ட்ரி லெவல் வந்து அட்வான்ஸ் லெவல் முடிக்க சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஓகேனா? ஸோ இந்த ஃபீல்டுக்கு நான் வந்ததே இல்லைன்னா நீங்கள் என்ட்ரி லெவல் சூஸ் பண்ணி இது பண்ணிக்கலாம். அட்வான்ஸ் லெவல் பார்த்தீங்கன்னா டபுள் டக்கர் ஐசி எப்படி இருக்குது, black based IC, white based IC எப்படி இருக்குது, நார்மல் ஐசி எப்படி மாற்றுறது. மொதல் அதுக்கெல்லாம் எடுக்க முன்னாடி யார் வேணால் எடுக்கலாம். நீங்கள் யூடியூப் வீடியோ பார்த்து ஐசி எப்படி இருக்குன்னு எடுக்கலாம். பட் கம்ப்ளைண்ட் பார்க்கணும், டேட்டா அனலைஸ் தெரிஞ்சிருக்கணும், வோல்டேஜ் ஃப்ரீக்வன்சி தெரிஞ்சிருக்கணும். அதெல்லாம் தெரிஞ்சாதான் உங்களால் இது பண்ண முடியும். ஸோ நீங்கள் அடுத்த லெவலில் உங்கள் பிஸ்னஸை கொண்டு போனால் இந்த மாதிரி ஒரு போனியர் சிமரி டயக்ராம் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you. Mister எது டவுட்னாலும் நாங்கள் ஸ்டால் போட்டிருக்கோம், அங்கே வந்து நீங்கள் கேளுங்க. Thank you, thank you, thank you.
இவங்களுக்கு ஒரு சின்ன gift.
Young boys team.
நிறைய சர்வீஸ் கடைகளை வளர்த்துட்டு இருக்காரு. அப்பப்போ எல்லா கடைகளில் அவர்கிட்ட போய் படிச்சாங்களா அந்த கடையை வீடியோவாக எடுத்து அவங்களுக்கு இந்த மாதிரி இந்த இடத்துல கடை இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய வந்து அவர் டெவலப் ஆகிறார். ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா வந்திருக்காங்க. பின்னாடி வாங்க, இல்லைன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நில்லுங்க, அவருக்கு சப்போர்ட்டாக நில்லுங்க. யார் உங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கை தூக்குங்க பார்ப்போம். பயப்படுறத பார்த்தா பயங்கரமாக எடுத்திருப்பார் போல. வாங்க சலீம் சார் வாங்க, உங்களை தான் கூப்பிட்றாங்க. முன்னாடி அப்படியே வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க, முன்னாடி அப்படியே கூட உட்காந்துருங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எதுவும் பனிஷ்மெண்ட் எதுவும் கொடுத்தீங்களா?
Thank you team and all the best உங்களோட ஃபியூச்சருக்கு. Thank you so much.